நம்மளால எதை ஈஸியா ஜெயிக்க முடியுமோ அதை ஜெயிக்கிறது வெற்றி இல்ல நண்பா. நம்மளால எதை ஜெயிக்கவே முடியாதோ அதை, இதைத்தான் நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். ஜெயிக்கிறதுக்கு முயற்சி.
Welcome mister bike ride channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கும் மிக்க நன்றி. அதே மாதிரி நம்ம சேனல் யாரும் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல்லையும் விட்டுங்க. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஊபர், ஓலா, ரேபிடோ இது மூணுலேயும் பார்ட் டைம் அது ஃபுல் டைம் பைக் டாக்ஸி ஓட்டினா எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், அதை பற்றி வீடியோ நம்ம போட்டுட்ருக்குறோம். அதே மாதிரி இப்போ எதற்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஊபர் பைக் டாக்ஸியில் பிளாட்ஃபார்ம் சார்ஜு பிடிக்கிறாங்க, அதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணிக்கிறேன். நம்ம நண்பர்களுக்கு யாருக்காவது தெரியாமல் இருந்தால் அவங்க தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நான் மேக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் சார்ஜுன்னு பார்த்தீங்கன்னா ரேபிடோ ஓட்டுறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். பிளாட்ஃபார்ம் சார்ஜுன்னு ஒன்று வந்து பிடிப்பாங்க உங்கள் ரேட் கார்டில். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஏர்னிங்ஸில் ஒரு ட்ரிப்பில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிளாட்ஃபார்ம் சார்ஜுன்னு வந்து வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரைடுக்கும் ஒரு ரைடுக்கும் எவ்வளோ ஒரு ரூபா சம்திங் ஏதோ பிடிப்பாங்க. ஆனால் ஊபரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரைடு இருந்தாலும் சரி, பத்து ரைடு இருந்தாலும் சரி, இருபது ரைடு இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த பன்னெண்டு ரூபா வந்து ஃபிக்ஸ்டாக பிடிக்கிறாங்க. அதே மாதிரி நீ ஊபர் வந்து ஆன் பண்ணி ஒரு ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த பன்னெண்டு ரூபா வந்து உங்களுக்கு பிடிக்கிறாங்க. அப்படி நீங்கள் ட்ரிப்பு எதுவும் எடுக்காமல் லாகின் பண்ணி மட்டும் இருந்திருந்தால் உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டு பிடிக்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு நாள் லாகின் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பு கூட கம்ப்ளீட்டே எடுக்கலை, ஆர்டரும் வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன் பண்ணலான்ட்டு போகும்போது எனக்கு வந்து இந்த பன்னெண்டு ரூபா காமிச்சு. என்னடா நம்ம இன்றைக்கி ஒரு ட்ரிப்பு கூட அட்டன் பண்ணல, நம்ம எதுக்குடா பன்னெண்டு ரூபா மைனஸில் காமிக்குதேன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் இதே மாதிரியே ஆச்சு. உடனே கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிட்டு அவங்க சொன்னது இந்த பத்தொம்போதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது ஏன் மேடம் இன்ஃபார்ம் பண்ணலன்னு கேட்டதுக்கு, இல்லை சார் எங்களால் த முடிஞ்ச வரையும் மெயில் அனுப்பியிருந்தோம், யாருக்கு ரிசீவ் ஆகாது மட்டும்தான் இந்த மாதிரி வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே நண்பா, இதை பற்றி வேறு தகவல் வேணுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேஃப் வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க. Thank you.